கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் தாத்தா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க. கை பிடிச்சி கூப்பிட்டு போகும்போது எங்கள் தாத்தா சொல்லுவாங்க, இந்த இடத்துலேருந்து அந்த இடம் வரைக்கும் நம்ம தோட்டம்தாம்மா அப்படின்வாங்க. அதாவது ஒரு ஊரே இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த தோட்டம் பார்த்தா. இவ்வளோ பெரிய தோட்டமா அப்படின்னு. அப்போ நம்ம தோட்டம் பெருசு அப்படின்னு நான் சின்ன பிள்ளையில நினச்சிருக்கேன். அப்புறம் வீடு கூட மெஞ்ஞானத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தெருவுலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் வீடு இருக்கும். எனக்கு இவ்வளோ பெரிய வீடு அப்படின்னு, பெரிய வீடு, பெரிய தோட்டம் அப்படின்ட்டு நான் சின்ன பிள்ளையில நினச்சிருக்கேன். எனக்கு அன்பானவர்களை, நான் கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டில் போனோடனே அது பெரிய வீடு தான். ஆனால் அந்த வீட்டில் சுண்ணாம்பு அடிக்கிறவரும் ஒருத்தர் வந்தார். அவங்க ஒரு நாலஞ்சு பேராக வந்தாங்க. அதில் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, யாருக்கோ பண்ணுறாங்க. அப்போது அவர் சொல்கிறாரு, நான் இங்கே பங்களா வீட்டில் சுண்ணாம்பு அடிக்கிறேன், பெரிய பங்களா வீடு அப்படி. நான் அப்போ நினச்சேன், அவங்க வீடு எவ்வளோ சின்னதாக இருந்திருக்கும், அதனால தான் இந்த வீட்டை பார்க்கும்போது அவருக்கு பெருசாக தெரியுது, பெரிய பங்களா வீட்டுக்கு நான் சுண்ணாம்பு அடிக்கிறேன் அப்படின்ட்டு. நான் எப்படி சின்ன பிள்ளையில நான் அப்படி நினச்சேன் இல்லையா, பெருசான பிறகு எது பெருசுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அன்பானவர்களே, வேலையில் பார்த்து நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா எல்ஹெச் பில்டிங் சொல்கிறாங்க, அதுதான் பெருசு அப்படின்ட்டு. வீடை காட்டிலும் நான் சொன்னேன்ல, இந்த தெருவுலேருந்து அந்த தெரு வரைக்கும் வீடு இருக்கும் அப்படின்னா. இப்போ எல்லாம் பார்த்தா எல்ஹெச் பில்டிங்லாம் பெரிய பெரிய பில்டிங்காக கட்டுறாங்க இல்லையா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேலையில் பார்த்தா எவ்வளோ பெரிய பெரிய வேலையெல்லாம் இருக்குது. டாக்டர், கலெக்டரு, இன்ஜினியரு, இந்த பெரிய தொழிலதிபர் இல்லையா, இதெல்லாம் பெரிய வேலை அப்படின்னு பெருசாக அதை நினைக்கிறோம். பதவியிலேன்னு எடுத்தால் அமைச்சர், பிரதமர், ஜனாதிபதி, இதெல்லாம் பெரிய இது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா எது பெருசு அப்படின்னு கேட்டோன்னா பூமி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்புறம் பார்த்தா சூரியன், இந்த பூமிக்கே எல்லா இடத்துக்கும் வெளிச்சம் கொடுக்குதுன்னா அந்த சூரியன் எவ்வளோ பெருசாக இருக்கும், அது சூரியன் பெருசு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. நிலா, அதே மாதிரி நிலாவும் எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் வெளிச்சம் கொடுக்குது இல்லையா. அது இதை காட்டிலும் வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அதாவது இந்த உலகத்தை பார்க்கும்போது நம்ம இதையெல்லாம் பெருசுன்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தை படைத்த தேவனாகிய கர்த்தவர் கர்த்தர் பெரியவர். அதாவது சொல்கிறாரு, உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அவர் வந்து வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கிறாராம். வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி. அவருடைய பார்வைக்கு பூமியெல்லாம் கையில் ஒரு பால் கொடுக்குற மாதிரி தான் இல்லையா. ஏன்னா அது எல்லாமே அவர் தான் படைச்சார் இல்லையா. அப்போ அவர் ப படைத்தவர் எவ்வளோ பெரியவர் இல்லையா. நான் அதை தான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன பிள்ளையில நம்ம எதையெல்லாம் பெருசுன்னு சொன்னோமோ அதையெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த உலகத்தை எல்லாம் படைத்த தேவனாகிய கர்த்தர் தான் பெரியவர் சொல்லி முடிக்கிறேன். நன்றி.